அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வருடத்திலேயே பெருமாளை வழிபடக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு தினம், பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி விரத நன்னாள். இந்த விரதத்தை என்னைக்கு ஆரம்பிக்கணும், என்னைக்கு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான பதிவை நேத்தே நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் எந்த நேரம் ஆரம்பிக்குது, ஏகாதசி எந்த நேரம் முடியுது, துவாதசி எந்த நேரம் முடியுது, எப்போ பாரணை செய்யணும் அப்படிங்கிற முழு விவரங்களும் அந்த பதிவில் இருக்குது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் அந்த ஏகாதசி இருக்கக்கூடிய நேரத்தில் நம் வீட்டில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு. வருடத்துல மொத்தம் இருபத்தி நாலு முதல் இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும். அதுல இந்த மார்கழி மாதம் வளர்பிறை பதினோராவது நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசியில மட்டும்தான் இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடைபெறும். ஏகாதசி அப்படின்னா வடமொழியில பதினொன்று அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த சொர்க்கவாசல் திறப்பு வந்து நாளைக்கு அதிகாலை நாலு மணி அளவில் வந்து திருப்பதி முதல் ஸ்ரீரங்கம் வரை எல்லா பெருமாள் ஆலயங்களிலும் வந்து நடைபெறுங்க. இந்த சொர்க்கவாசல் திறப்பை வந்து யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்கெல்லாம் நேராக மோட்சத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இதற்கு மோட்சதா ஏகாதசி அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த விரதத்திற்கு இணையான ஒரு விரதம் உலகத்தில் இல்லை. காயத்ரிக்கு நிகரான மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காயத்ரி மந்திரம் தான் அவ்வளவு சிறந்த மந்திரம். தாய்க்கு இணையான தெய்வமும் இல்லை, கங்கைக்கு நிகரான தீர்த்தமும் இல்லை, ஏகாதசிக்கு ஈடான இணையான விரதமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த விரதம் இந்த ஏகாதசி விரதம். ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் இந்த விரதத்தை நாம் மாதத்தில் ஒரு முறையேனும் கடைபிடிப்பது நமக்கு நல்லது. ஏன்னா மாதத்துல ரெண்டு ஏகாதசி வருது. ஒரு ஏகாதசிலேயாவது நம்ம வந்து விரதம் இருந்து பட்டினி கிடப்பது அப்படிங்கிறது நல்லது. அதிலும் அன்று தினம் முழுவதும் நம்ம பச்சை தண்ணீரும் துளசி இலைகளை மட்டும் சாப்பிடும் பொழுது நம்முடைய உடல் சுத்தமாகும். உடல் சுத்தமானால் மனம் சுத்தமாகும், எண்ணங்கள் சுத்தமாகும். எண்ணங்கள் உயர்வு பெற்றால் நம்முடைய வாழ்க்கையும் நிச்சயமாக உயர்வடையும். ஸோ மற்ற ஏகாதசியை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் கூட நாளை ஒரு நாள் மட்டுமாவது நம்ம வந்து விரதத்தை கடைபிடிப்பது அல்லது எளிமையான பால் பழங்களை சாப்பிட்டு நாளை நாள் முழுவதும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை அந்த பரந்தாமனிடம் வைத்து ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற அந்த நாமத்தை நாள் முழுவதும் உச்சரிங்க. அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமம் இதெல்லாம் வந்து நீங்க காதால கேட்கலாம். அந்த மாதிரி இரவு தூக்கம் இல்லாமல் நீங்கள் தூக்கத்தை தவிர்த்து வெள்ளிக்கிழமை அன்று இரவு தான் நீங்கள் வந்து தூங்காமல் இருக்கணும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வியாழக்கிழமை இரவு தூங்காமல் இருக்கணுமா அல்லது வெள்ளிக்கிழமை இரவு தூங்காமல் இருக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. வெள்ளிக்கிழமை வந்து ஏகாதசி முடிஞ்சிடுச்சுன்னா கூட சூரிய உதயத்தின் போது என்ன திதியோ அந்த திதியை கணக்கு பண்ணி நம்ம வெள்ளிக்கிழமை இரவு தான் தூங்காமல் இருக்கணும். சனிக்கிழமை துவாதசியோடு அந்த விரதத்தை நம்ம முடிக்கணும். ஆனால் சனிக்கிழமையும் பகலில் நீங்கள் தூங்கக்கூடாது, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன் இதை மாதிரி ஒரு சிறப்பான தினம் இந்த வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமையில வருவது அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய நாள். இந்த இருவருக்கும் மிகவும் பிடித்தமான பொருட்கள் மூன்றே மூன்று இருக்கின்றது. மிக மிக சக்தி வாய்ந்த பொருட்கள். இந்த பதிவை மட்டும் நான் கடந்த மூன்று வருடங்களாக நம்முடைய சேனல்ல கொடுத்துட்டு வரேங்க. அவ்வளோ பேர் செஞ்சு பார்த்துட்டு கைமேல் பலன், எனக்கு இது நல்ல பலன் கிடைச்சிருக்குது, இந்த நான் செஞ்சா எனக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம கிட்ட ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதனால தான் இந்த வருடமும் இந்த பதிவை மறக்காம முன்னாடி நாளே நான் உங்ககிட்ட தரேன். இதற்கு தேவையான பொருட்களை நீங்க இன்றே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு முக்கியமான விஷயம், நாளை எக்காரணத்தை கொண்டும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியிலிருந்து துளசியை நீங்கள் பறிக்கக்கூடாது. ஏகாதசி என்று துளசியை பறிப்பது அப்படிங்கிறது பாவம். நீங்க வந்து கடையில வாங்கலாம் அல்லது கோவில்ல உங்களுக்கு தந்தாங்கன்னா நீங்க அதை வந்து பயன்படுத்தலாமே தவிர நீங்களே கைப்பட போய் துளசியை பறிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீய செயல். அதனால நாளைக்கு அதை நீங்க தயவு செஞ்சு செய்யாதீங்க. அதே மாதிரி நாளைக்கு காலையில நீங்க ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க போறீங்கன்னா நாளைக்கு காலையில சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வந்து உங்களுடைய வேலைகளை நாளை நீங்கள் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த வழிபாட்டுக்கு தேவையானது ஒரே ஒரு பச்சை நிற சதுரமான துணி. இப்ப நான் சொல்லக்கூடிய பொருளை எப்படியாவது நீங்க இன்னைக்கே அரேஞ்ச் பண்ணுங்கங்க. இதுக்கு பதில் வேற சொல்லுங்க, இது என்கிட்ட இல்லை நான் என்ன செய்யறது, இது என்கிட்ட இல்லை நான் என்ன செய்யறதுன்னு அப்படின்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா நம்ம கடந்த ஒரு மூன்று வருடங்கள் வந்து நம்ம இப்படி தான் பண்றோம். இந்த பொருளை பயன்படுத்தி தான் அத்தனை பேரும் அவ்வளவு நன்மைகள் அடைந்தார்கள். நம்ம வந்து வாழ்க்கையில பெரிய பிரச்சனையிலிருந்து வெளியில வரணும்னா நம்மளும் அதற்கு கொஞ்சமாவது மெனக்கெடணும். நான் எந்த பொருளையுமே வாங்க மாட்டேன், என் வீட்டுக்குள்ளார என்ன இருக்குதோ அதை மட்டும் நீங்க சொல்லுங்க, இதுக்கு பதில் வேற பொருள் சொல்லுங்கன்னு நம்ம வந்து மாத்தி மாத்தி கேட்கறது வந்து கொஞ்சம் சரி கிடையாது. ஸோ நீங்க பச்சை நிற துணி வந்து வாங்குங்க. இல்லை ப்ளவுஸ் பீஸ் இருக்குதா அதுலேருந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு துணிகள் இருக்கும். அதில் பச்சை நிற துணி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் நம்ம வைக்க வேண்டிய முதல் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சோழி. இந்த சோழி ரொம்ப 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 அற்புதமான வேலையை செய்யுங்க. நீங்கள் நினைக்கலாம் சாதாரண ஒரு சோழி தானே, இது என்ன பண்ண போகுதுன்னு. இதோட மகத்துவம் இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக சேர்த்து வைக்கும் பொழுது இது தரக்கூடிய பலன்களை நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். ஆனால் சில பேருக்கு வந்து இது வச்சதன் மூலமாக தான் நமக்கு நல்ல பலன் வருது அப்படின்னு கூட சில பேர் வந்து தெரியாமல் இருப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாளைக்கு இதை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் நாளைக்கு நீங்கள் அந்த சுக்கிர ஓரை இரவு எட்டு டு ஒன்பது வருது பாருங்க, அந்த ஒரு மணி நேரம் அதில் வந்து இதை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஸோ இந்த மகாலட்சுமி சோழி இந்த நிறமும் இருக்கலாம், அல்லது வந்து பழுப்பு நிறமோ அல்லது ப்ரௌன் கலர்ல இருக்கும். சைஸ் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நிறம் என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது ஒன்று. அடுத்தது மிக முக்கியமான பொருள் துளசி. ஸோ துளசி கொஞ்சம் இதை மாதிரி ஒரு சின்ன இதுவோ அல்லது ஒரு இலை வச்சிங்கன்னா கூட போதும். ஒன்றோ மூன்றோ ஐந்தோ அந்த இலைகள் நீங்கள் இதை வந்து வையுங்க. உங்கள் கையால் பறிக்காதீங்கங்க, கடையிலேருந்து வாங்குங்க, அல்லது கோவிலில் உங்களுக்கு பிரசாதமாக கொடுத்தாங்கன்னா அதை வந்து நீங்கள் வச்சு இதை நீங்கள் செய்யலாம். அடுத்தது முக்கியமான மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இது வந்து ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் தாங்க எடுக்கணும், சாதா கற்பூரம் எடுக்காதீங்கங்க. இது மூணு தான். இது மூணுத்தையும் நீங்கள் தனித்தனியாக பார்த்தாலுமே அவ்வளவு சக்தி இருக்குது. ஸோ இதை மூணுத்தையும் ஒன்றா வச்சு நம்ம மூட்டை மாதிரி கட்ட போகிறோம். கட்டிட்டு நம்ம வந்து பூஜை அறையில் பெருமாள் பாதத்திற்கோ அல்லது லக்ஷ்மி பாதத்திற்கிட்டயோ இந்த மூட்டையை வந்து வச்சு வழிபாடு செய்ய போகிறோம். எனக்கு வந்து எந்தவித பண கஷ்டமும் வரக்கூடாது, நான் வந்து எந்தவித அந்த வறுமை அப்படிங்கிற பேச்சே எனக்கு இருக்கக்கூடாது. நான் என்னால் முடிந்த உழைப்பையும் என்னால் முடிந்த முயற்சிகளையும் நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். என் கூட நீங்கள் இருந்து என்ன வழி நடத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் பெருமாள் கிட்ட ஒரு விண்ணப்பம் மாதிரி வைங்க. இதை வ இதை முடிச்சு போட்டுட்டு அவங்க பாதத்தில் வச்சுட்டு இதை அந்த சுக்கிரஹோரை நேரத்திலே எடுத்துகிட்டு போய் நீங்கள் உங்கள் பணப்பெட்டியில் வச்சிடுங்க. பணத்தை எங்கே வைப்பீங்களோ அதை வைக்கி வைங்க. தயவு செய்து பிளாஸ்டிக் டப்பாவில், எவர் சில்வர் டப்பாலெல்லாம் வைக்காதீங்க. ஒன்று மஞ்சள் துணியில் வையுங்க, அப்படி இல்லைன்னா வந்து மரப்பெட்டி அது இருந்துச்சுன்னா அதில் வைங்க, அல்லது பீரோவில் ஏதாவது ஒரு இடத்துல வை. இப்போ இந்த மூன்று பொருளை நம்ம அடுத்த வருஷம் மாற்றினா போதுங்க. ஏன்னா இதற்கு முன்பு நம்மளுடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். அடுத்த வருடம் வைகுண்ட ஏகாதசி என்று இந்த ஒரே ஒரு சோழி இருக்குது பாருங்க. இதை வந்து நம்ம நீர்நிலைகளில் விட்டுடலாம். துளசி காஞ்சு போயிருக்கும், அதை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த பச்சை கற்பூரம் ஆவியாக இருக்கும், ஏன்னா அது வேப்பரைஸ்டாக இருக்கும். அப்படி துளிகள் இருந்ததுனாலும் நீங்கள் உங்கள் ஹாலில் ஒரு சின்ன தட்டில் வச்சு வச்சுடுங்க. இந்த துணியை வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப இதிலே வந்து நாளைக்கும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். யாருமே இப்போ லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.